திண்டுக்கல்லில் கிரிண்டர் செயலி மூலம் பெண் போன்று பேசி இளைஞர் ஒருவரிடம் நூதன முறையில் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசையாக சென்றவருக்கு ஆப்பு வைத்த வழக்கில் சட்டக்கல்லூரி மாணவர் உட்பட 8 பேர் சிக்கியது எப்படி?
கிரிண்டர் என்ற ஆப் மூலம் பெண் போன்று பேசி இளைஞர்களை குறிவைத்து மாய வலையில் சிக்க வைக்கும் குற்றச்சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. எதிர் திசையிலிருந்து இனிக்க இனிக்க பேசுபவர் பெண்தான் என்று நம்பும் அப்பாவிகள் சிலர் பணத்தையும் தங்களது உடைமைகளையும் இழப்பது தொடர்கதையாகியுள்ளது. அப்படி ஒரு சம்பவம்தான் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அருகே நிகழ்ந்துள்ளது. ஆத்தூரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் செல்போனில் கிரிண்டர் ஆப்பை பதிவிறக்கம் செய்துள்ளார். அதில் அவர் சேட் செய்யும் போது பெண் ஒருவர் பேசியுள்ளார். ஆசை வார்த்தைகளை உதிர்த்த அந்த பெண் ஒரு கட்டத்தில் உங்களை நேரில் சந்திக்க வேண்டுமென்று கூறியுள்ளார். அதை கேட்டு ஆனந்தமான இளைஞர் இளம் பெண்ணை தனிமையில் சந்திக்கும் ஆர்வத்தில் மேலக்கோட்டையில் உள்ள அரண்மனை குளத்துக்கரை பகுதிக்கு சென்றுள்ளார். ஆசையாக அங்கு சென்று பார்த்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அழகான பெண் இருப்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் இளைஞர்கள் 8 பேர் அவரை வரவேற்றுள்ளனர். அவர்கள் கிரிண்டர் ஆப் மூலம் பெண் போன்று பேசி தன்னை ஏமாற்றிய கும்பல் என்பது தெரிய வந்தது. தனியாக மாட்டிக்கொண்ட அந்த இளைஞரை மோசடி கும்பல் அடித்து உதைத்துள்ளது. பின்னர் கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் இருந்து செல்போன் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறித்து கொண்டு தப்பி ஓடியுள்ளது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளைஞர் சின்னாளப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடி கும்பலை வலை வீசி தேடி வந்தனர். இந்த நிலையில் கிரிண்டர் ஆப் மூலம் பெண் போன்று பேசி இளைஞரை ஏமாற்றியவர்களை கண்டுபிடித்தனர். அதில் சட்டக்கல்லூரி மாணவர் முத்துச்செல்வன் மற்றும் வினோத்குமார், அருண்குமார், 17 வயது சிறுவன் உட்பட 8 பேரை கைது செய்தனர். கிரிண்டர் செயலி மூலம் பெண் போன்று பேசி இளைஞர் ஒருவரிடம் நூதன முறையில் பைக் மற்றும் செல்போன் பறிக்கப்பட்டது திண்டுக்கல்லில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கிரிண்டர் ஆப் மூலம் அதிக குற்றங்கள் நடைபெறுவதால் இளைஞர்கள் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.